ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிகள். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய கிராசரிஸ் ஐட்டம் தான். நான் வந்து monthly monthly வாங்க மாட்டேன். 2 மந்த் ஒன்ஸ் தான் வந்து நான் கிராசரி வாங்குவேன். அப்படி நடுவில் காலி ஆகிடுச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற சின்னதாக கொஞ்சம் சின்ன பேக்கெட்ஸ் அதை மாதிரி வாங்கிப்பேன். நம்ம கிராசரிஸ் வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட்டு எழுதிட்டு போயிட்டோம்னா நம்ம தேவையில்லாத பொருளை வந்து வாங்க மாட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம கிச்சனில் என்னென்ன காலி ஆகுதோ அந்தந்த டைமே ஒரு நோட்டு ஒரு பென்னு எப்போவுமே கிச்சனில் இருக்கணும். காலியாக காலியாக நம்ம எழுதிட்டே வந்தோம்னா நம்ம லிஸ்ட்டு எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த மாதம் மிளகாத்தூள் வந்து காலி ஆகிடுச்சு, குழம்பு மிளகாய்த்தூள். அதை அரைக்கிறதுக்காக 1 கிலோ மிளகாய் 1 கிலோ தனியா வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி வீடியோ நான் வந்து குழம்பு மிளகாத்தூளுக்கான வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது கல்லுப்பு. கல்லுப்பு வந்து 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன். எப்போவுமே சேலரி வாங்கும்போது ஒரு சின்ன பேக்கெட், ஒரு 10 ரூபா பேக்கெட் மட்டும் மந்த்லி ஒன்ஸ் வாங்குவேன். மற்றபடி கிராசரி வாங்கும்போது ஒரு 2 பேக்கெட்டாக பெரிய பேக்கெட் வாங்கிடுவேன். சால்ட்டும் வாங்கிப்பேன். சால்ட்டு வந்து இந்த பொரியல்லாம் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோ ரவை வாங்கியிருக்கேன். என்ன உப்புமா வந்துட்டு ரேராக தான் சாப்பிடுவாங்க. கேசரி இதை மாதிரி செய்கிறதுக்கு 1 கிலோ ரவை, அதுலேயே 100 கிராம் வந்து ஃப்ரீ வந்திருக்கு. இந்த சேமியா பார்த்தீங்கன்னா குத்துவிளக்கு பிராண்டு. இது வந்து நல்லா இருக்கும், நமக்கு ரொம்ப குழஞ்சி போகாது. தேவை கரெக்டான அளவு தண்ணி ஊற்றோம்னா, ஒரு கிளாஸ் சேமியாவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றோம்னா கரெக்டாக நமக்கு வெந்து வரும். இது பார்த்திங்கன்னா சேவை, இட்லி, தோசை, உப்புமா இதெல்லாம் போக நமக்கு வந்து கடைசி இந்த மந்த்து எண்டில் வந்துட்டு இந்த சேமியா இதெல்லாம் காலியாகும் போது இந்த சேவை வச்சு இடியாப்பம், லெமன் சேவை இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா புளி வந்து ஒரு 1.5 கிலோ, 2 மந்த்துக்கு எனக்கு தாராளமாக இது கரெக்டாக இருக்கும். அடுத்தது நான் வந்து ரெட்டு புட்டு மாவு. இந்த புட்டு மாவு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து நான் இந்த வாட்டி ஒயிட் எனக்கு கிடைக்கல, அதனால் ரெட்டு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். சிவப்பரிசி புட்டு மாவு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் ஒயிட்டும் வரும். எல்லாமே நான் ஒரு ஒரு நாளைக்கு மாற்றி மாற்றி செய்வேன். தினமும் தோசை இட்லி இல்லாமல் ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று செஞ்சு கொடுப்பேன். இது பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை ஃப்ளேவர். இது வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து செஞ்சு கொடுக்க அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. உள்ளே பூரணம் வச்சு இல்லைனா பிடி கொழுக்கட்டையாக செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட்றாங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதோட வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோவில் ஆல்ரெடி இருக்குது. இது வந்து ஃபில்டர் காஃபி. ஃபில்டர் காஃபி வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு குடிச்சு, இப்போ வந்து குடிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கோம். ரேராக தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இந்த கோல்டு கப் வந்துட்டு இப்போ புதுசாக வந்திருக்குது, நல்லா இருக்குன்னாங்கன்னு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த அப்பளம் பாக்கெட் பார்த்தீங்கன்னா பெருசு எடுத்திருக்கோம். எப்போவுமே பெருசு தான் எடுப்பேன், நான் சின்னது எடுக்க மாட்டேன். பெருசாக எடுத்து அதை வந்து 4ஆக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குழந்தைங்க கேட்கும்போது காரக்குழம்புக்கு, சாம்பார் செய்யும்போது, பிசிபிலாபாத்லாம் செய்யும்போது நம்ம வறுத்து கொடுத்துட்டோம்னா அவங்க சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தது நம்ம பிரியாணிக்கு போடுற மசாலா ஏலக்காய் வந்து இதில் பாதி அளவு வந்து நான் பிரியாணிக்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்று ஒன்று எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து பொடி பண்ணி வச்சுப்பேன், பிஸ்கெட்லாம் செய்யும்போது யூஸ் பண்ணுறதுக்கு.
இது எல்லாமே மசாலா ஐட்டம்ஸ் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த எல்ஜி பெருங்காயம். இந்த எல்ஜி பெருங்காயமில் பார்த்திங்கன்னா நான் 2 எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம ஒரே பெரிய பாக்ஸாக எடுக்கும்போது ஓப்பன் பண்ணிட்டோம்னா எனக்கு வந்து இந்த 2 மாதத்துக்குள்ளே வாசனையே இருக்க மாட்டேது. மேக்ஸிமம் 1.5 மாதம் வருதுன்னா கூட வாசனை நமக்கு போயிடும். அதனால தான் வந்து 100 கிராமாக பெருசாக ஒன்றே ஒன்று வாங்குறது பதில் 2 வாங்கிட்டேன். 2 இருக்கும்போது ஒன்று காலி ஆகிட்டோன்னா இன்னொன்று எடுத்துக்கலான்னு. இதுக்கு ஃப்ரீ பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் கொடுத்துருந்தாங்க எல்ஜியில் ரெட் சில்லி பவுடர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடுகு, மிளகு, ஜீரகம்லாம் வாங்கும்போது நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினாலும் இல்லை பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் வாங்கினாலுமே லூஸில் இருக்கிற மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. பேக்கெட்டில் வாங்கும்போது நமக்கு ரேட்டும் அதிகம். செகண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி முடிஞ்சது கூட சில டைம் எடுத்து கொடுத்துட்றாங்க, நம்ம பார்க்காம வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க டின்னில் வந்து மாற்றி ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நமக்கும் ஃப்ரெஷ் பீஸாக கிடைக்கும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது பார்த்தீங்கன்னா மண்டை வெல்லம் வந்து நான் 1 கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா திருவி பாக்ஸில் ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். எப்போ எப்போ தேவையோ நம்ம சக்கரை பொங்கல்லாம் செய்யும்போது எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடுகு, மிளகு, ஜீரகம் இது எல்லாமே. மிளகு வந்து 100 கிராம் வாங்கியிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள்லாம் அரைக்கணுன்றதுனால மிளகு, ஜீரகம், கடுகுலாம் கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்கேன் இந்த மாதம். எல்லாம் எப்போவுமே நான் 200 கிராம் தான் வாங்குவேன். இந்த வாட்டி எல்லாமே 250, 300 அந்த ரேஞ்சில் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஜீரகம். இது எல்லாமே நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஒட்டி கொடுத்துருவாங்க. ரேட் எல்லாமே நம்ம பில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். செகண்டு இன்னொரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறீங்க இல்லை கடையிலேயே கூட வாங்கும்போது லூஸில் வாங்குறீங்கன்னா கவரு வந்து 2 கவராக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடுகுலாம் நீங்கள் ஒரு கவரில் போட்டுட்டு அவங்க பில் பண்ணி எடுத்து நம்மளே எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா நம்ம நெகம் பட்டால் கூட லைட்டாக ஓட்டை விழுந்து சிந்திரும் எல்லா பொருளுமே. அதனால் 2 கவரில் வந்துட்டு மிளகு, கடுகு, ஜீரகம் இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்ன பொருள்லாம் வந்து இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அடுத்தது சிறுதானியங்கள். நான் வந்து கம்பு, சோளம் இது எல்லாமே, இந்த திணை, வரகு எல்லாமே வந்துட்டு 300 300 கிராம் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு நான் ஒன்றா கலந்துட்டு அதுக்கப்புறம் தோசை மாவுக்கு ரெடி பண்ணிடுவேன். இந்த வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட்டில் எப்படி நான் ஆர்கனைஸ் பண்ணுறேன், இந்த சிறுதானிய தோசைக்கு எல்லாத்தையும் எப்படி கலந்து வைக்கிறேன்றதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாமே திணை, கம்பு, வரகு, குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி எல்லா வகையான தானியங்களையுமே வந்துட்டு சிறுதானியம் ஃபுல்லாகவே நான் ஒரு 300 300 கிராம் எடுத்திருக்கேன். எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு கப் போட்டு நல்லா வறுத்து நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அது வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு 2 மாதத்துக்கு வரும். வாரத்துக்கு ஒரு நாள் தான் நான் அந்த சிறுதானிய தோசை போடுவேன். எனக்கு வந்து 2 மாதம் இல்லை 1.5 மாதத்துக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பச்சை வேர்க்கடலை. பச்சை வேர்க்கடலை வந்துட்டு நான் வறுத்தது வாங்க மாட்டேன். ஏன்னா அவங்க எப்பயோ வறுத்து பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்தோன்னா ஒரு மாதிரி எண்ணெய் ஸ்மெல் வரும். அதனால் இதை மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் பாட்டிலில் ஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எப்போ உங்களுக்கு சட்னிக்கு, கீரைக்கு தேவைப்படும் போது எடுத்து வறுத்து நம்ம செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் ஆல்ரெடி நிறைய பேர் இப்படி தான் செய்வீங்க, தெரியாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த டிப்ஸு. அடுத்து இது குழந்தைங்களுக்கான பாஸ்தா. இதுவுமே நான் வந்து லூஸில் தான் எடுப்பேன். அவங்களுக்கு அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா உடச்ச கடலை. உடச்ச கடலெல்லாம் வந்துட்டு நமக்கு ரொம்ப நாள் இருக்கும். அதனால் தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இல்லைனா ஒரு மாதிரி நமுத்தா மாதிரி ஆகிடும். இல்லை எவ்வளோ தேவையோ அந்த அளவு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இதுவும் ஒரு சிறுதானியம் தான். வரகு, சோளம், கம்பு. இது வந்து மாப்பிள்ளை சம்பா. இது மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். ஒரு 400 கிராம் எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் வந்து ஸ்வீட் பொங்கல் செய்வேன். சக்கரை பொங்கல் மாதிரியே இந்த பொங்கல் செய்யும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது பார்த்திங்கன்னா சோயா சங்க்ஸு. இதுவுமே லூஸில் தான் கிடைக்கும். நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா உடச்ச கடலை. அடுத்தது இந்த மாதிரி சின்ன சின்ன பொருளாக இருக்குது பாருங்கள். கடுகு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் 300 300 எடுக்கிறீங்கன்னா அதை வந்து இன்னொரு ஒரு பெரிய கவர் இருக்கும்ல, அது உள்ளே போட்டுட்டு பில் போட்டுட்ட பிறகு அது உள்ளே போட்டுட்டு நம்ம பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து துவரம்பருப்பு. துவரம்பருப்பு ரேஷனில் நான் இப்போ வாங்குறதில்ல. இப்போ ரேஷனில் அந்தளவுக்கு நல்லாவே தரமாட்டேங்கிறாங்கன்றதுனால நான் கடையிலேயே 2 கிலோ வாங்கிட்டேன். இது எல்லாமே கிச்சனுக்கு தேவையானது, நம்ம சாப்பிட்றதுக்கு. இது எல்லாமே வந்து நமக்கு சாமான் கழுவுறதுக்கு, வீடு துடைக்கிற லைசால், இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸு. இந்த லைசாலு, விம்பார்லாம் வாங்கும்போது நீங்கள் எந்த கடையில் வாங்கினாலுமே எக்ஸ்பைரி பாருங்க. ஏன்னா இந்த வாட்டி எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. நாங்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா லைசாலெல்லாம் எக்ஸ்பைரியே முடிஞ்சிருச்சு. 2023ஓட முடிஞ்சது எல்லாமே இந்த பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் அப்படியே வச்சுருக்காங்க. அதனால் நாங்கள் இது எல்லாமே வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு மளிகை கடையில் வந்து வாங்கிக்கிட்டோம். ஏன்னா எங்களுக்கு அதில் சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்ட்டு. அப்புறம் சபீனா, விளக்குக்கு ஏற்றுற எண்ணெய், சோப்பு எல்லாமே இப்போ பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்க, ரீஃபில் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. பழைய எக்ஸ்பைரி முடிஞ்சது 2 மாதம் தான் இருக்குன்னு கூட அப்படியே வச்சுருக்காங்க. நம்ம கேட்டோம்னா இன்னும் 2 மாதம் இருக்குது. ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்து அதை இன்னும் 1 மாதம் வச்சுருப்போம், அதுக்குள்ளே எக்ஸ்பைரியே முடிஞ்சிடும். அதனால் அதெல்லாம் செக் பண்ணி வாங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பொருள்லாம் பக்கத்தில் இருக்கிற சின்ன மளிகை கடையிலேயே வந்துட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா டெய்லியுமே அவங்க மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து ஷாம்பு, இந்த வந்து பேண்டின் ஷாம்பு நான் அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்போவும் முடி கொட்ட தான் செய்யுது. வேறு ஏதாவது நல்ல ஷாம்பு இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா விம் லிக்விட். நான் வந்து ரீஃபில் பேக் தான் வாங்குவேன், பாட்டில் வாங்க மாட்டேன். ஆல்ரெடி ஒரே ஒரு டைம் மட்டும் பாட்டில் வாங்கினேன், அதிலே நான் ஃபில் பண்ணி வச்சுப்பேன். இது போக எனக்கு அந்த 1-2 மந்த்தில் காலி ஆகிடுச்சுன்னா நான் பக்கத்தில் போய் வாங்கணுமே அப்படின்றதுனால சோப்பு மட்டும் எக்ஸ்ட்ரா அந்த பேக்கில் வரும். 10 ருபீஸ்து 4 இருந்த 1 வந்து ஃப்ரீ அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபேர் அண்ட் லவ்லி இது மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதுவும் வெளியே எங்கன்னா போனால் தான், மற்றபடி எந்த ப்ராடக்ட்டுமே நான் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ண மாட்டேன். அடுத்தது ப்ரஷ்ஷு. ப்ரஷ் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக ஒன்று ஒன்றா வாங்கும்போது நமக்கு ஒரு ப்ரஷ்ஷோட ரேட்டே வந்து 65, 40 அந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த மாதிரி பேக்காக வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி தராங்க. ப்ரைஸ் வந்து 160, 280 அந்த மாதிரி இருந்ததுன்னா 160, 170 அந்த மாதிரி அந்த ரேட்டில் தராங்க. இந்த மாதிரி நம்ம வாங்கி வைக்கிறதுனால என்ன, டக்குன்னு காலையில் குழந்தைங்களுக்கோ இல்லை நமக்கும் ப்ரஷ் இல்லை, டக்குன்னு நம்ம இப்போ மளிகை கடைக்கு போக முடியாது, உடனே நம்ம இதுவே எடுத்துக்கலாம். இல்லை நம்ம கெஸ்ட்டு யாருன்னா நம்ம வீட்டுக்கு வராங்கனாலுமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி செட்டாக வாங்கும்போது ஒன்றே ஒன்று மட்டும், ஒன்று இப்போ 4 பேர் இருக்கீங்கன்னா 4 மட்டும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா செட் ஆகாது. அதனால் இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
இது வந்து டாய்லெட் ஃப்ரெஷ்னரு. இது ஒரு 3 பேக் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே நான் இவ்வளோ வாங்கியிருக்கேன்னா எனக்கு 2 மாதம் 1.5 மாதத்துக்கு தேவைப்படுன்றதுனால தான். இது வந்து பேக்கெட் பர்ஃப்யூமு. இது வந்து ஹஸ்பண்ட் வெளியே போவாங்க அடிக்கடி, அதனால் அவங்க வாங்கியிருக்காங்க. இது வந்து கம்ஃபர்ட், குழந்தைங்களோட யூனிஃபார்ம், அப்புறம் நான் என்னோட வெளியே போட்டு போகிற ட்ரெஸ்ஸு, ஆஃபீஸ்க்கு போட்டு போகிற ஷர்ட்ஸ், இதெல்லாம் போடுறப்ப இதை யூஸ் பண்ணிப்பேன். அடுத்தது டாய்லெட் கிளீனர், ஹார்பிக்கும் டோமெக்ஸ் ரெண்டுமே வாங்கியிருக்கேன். இந்த 2 கம்பெனியில் எது பெஸ்ட்டு அப்படிலாம் தெரில, ஆனால் ரெண்டுமே நான் யூஸ் பண்ணிவிடுவேன், ரெண்டுமே வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து டைடு, இது வந்து வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற டாப் லோடுக்கு. இதுவுமே நான் ரீஃபில் பேக் தான் வாங்குவேன். ஒவ்வொரு வாட்டியும் பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம பைசா கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே சின்ன சின்ன மணி சேவிங் தான். நம்ம பாட்டிலுக்கு வேஸ்ட்டாக காசு கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி ரீஃபில் பேக்காக வாங்கும்போது ஆல்ரெடி நம்ம பாட்டில் இருக்குன்னா அதில் ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப நாள் யூஸ் பண்ணி பழகி இருக்குன்னா இதில் பாருங்கள், பக்கத்தில் ஒரு ஹேண்டில் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணியே நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் துணி போட்டுட்டு நம்ம ஊற்றிக்கலாம். நமக்கு தெரியும் டக்குன்னு எந்த அளவுக்கு நம்ம ஊற்றணுன்றது தெரியும். இது எல்லாமே சின்ன சின்ன டிப்ஸ் தான், வேணுன்றவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் விம் லிக்யூடு, இந்த டைடு, லைசாலுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ரீஃபில் பேக் தான் வாங்கிட்டு இருந்தேன். இந்த வாட்டி எனக்கு கிடைக்கலன்றதுனால நார்மலாக பாட்டில் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே எனக்கு கண்டிப்பாக 1.5 மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் வரும். இதில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு சூப்பர் டிப்ஸு. இது என்னென்னா நம்ம ஒவ்வொரு வாட்டியுமே சூப்பர் மார்க்கெட் போகும்போது இந்த மாதிரி பேக் தருவாங்க. ஒவ்வொரு வாட்டியுமே காசு வாங்குவாங்க. அதுக்கு பதில் நீங்கள் ஒரு வாட்டி போகும்போது ஒரு 15 ரூபா 20 ரூபா ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட்டில் ரேட் மாறும். வாங்கிட்டு பேக் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துடுறோம்னா அதை அழகாக ஓப்பன் பண்ணி திரும்பவும் நம்ம ஃபோல்ட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம போகும்போது இதையவே கொண்டு போய் நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்தோம்னா இதிலேயே ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இது எல்லாமே நமக்கு ஒரு சின்ன சின்ன மணி சேவிங் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.